ம்.
சரி, கடுமையான
வெயில்
இங்கே கொஞ்சம் மேகமூட்டமா தான் இருக்குதுங்க ஐயா.
வெயில்
ரொம்ப வெயில் இல்லைங்க.
இங்க.
நேத்துக்கு மாரி இல்லைங்க.
ஆமா ஆமா, மேகமூட்டம். இப்பதான் கடுமையான வெயில் அடிச்சு, இப்பதான் கடுமையான வெயில் அடிச்சு.
சரிங்க.
இன்னைக்கு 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 இது ஒரு 2 மணி நேரம் கடுமையான வேலை, ஒரே வேலை. ஆனா ஒரு ஒரு மணி நேரம் கடுமையான வேலை எனக்கு. வெயில்ல கடுமையான வேலை.
ம்.
நிறைய பெட்டி, நிறைய புத்தகம், நூற்றுக்கணக்கான புத்தக மூட்டை. அது இடத்த மாற்றணும், சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. அதனால வந்து அந்த இடத்த மாத்துறதுக்காக நானே போய் எங்க வீட்டில் போய், வீடு எங்கள் சொந்த வீடு இருக்கு, அங்கே போய் எல்லாம் இறக்கி எனக்கு 1.5 சென்ட் பிரிச்சு விட்டாங்க.
ம்.
பிரிச்சு விட்டு இப்போ 5 4 வருஷம் ஆச்சு, அது அப்படியே கிடக்குது. 1.5 சென்ட் ஒரு காலத்துல 15 சென்டா இருந்தது.
ம்.
15 சென்ட் 20 சென்ட் இடம் வந்து அப்படியே சுருங்கி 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 1.5 சென்ட் வந்துருச்சு. சரி, ஆக இது வந்து உடலை காப்பாற்றுகின்ற முறை தான். கடுமையான வேலை செய்யறப்ப சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும், அதாவது கடுமையான வேலை செய்யறப்போ சாதாரண உணவை சாப்பிட்டு நீங்க வேலை செய்யலாம். 3 வேளை உணவு, அப்ப 3 வேளை உணவு சாப்பிடணும் அவசியம் இல்லை. என்னது?
3 வேள வேண்டியது இல்லைங்க.
ம்.
இப்போ திடீர்னு ஒரு டிராக்டர் ஓட்டுற வேலை இருக்குது, ஒரு ஏர் பிடிக்கிற வேலை இருக்குன்னு வச்சுங்க. ஏர் பிடிக்கிற வேலை அல்லது உழவு ஓட்டுற வேலை அல்லது குழி 10க்கு 10 குழி வெட்டுற வேலை, திடீர்னு வேலை வந்துருச்சுன்னு வச்சுக்க. அப்ப என்ன பண்ணலாம் தெரியுங்களா? நல்ல கீரை போண்டா 2 போண்டாவும் 2 வாழைப்பழம் சாப்பிட்டு வேலை செய்யலாம். கீரை போண்டா அல்ல பஜ்ஜி, ஏதாவது பஜ்ஜி நல்லா 3 போண்டா, நல்லா 3 போண்டா 3 பஜ்ஜி நல்லா தின்னு விட்டு வாழைப்பழம் தின்னுக்கணும்.
ம்.
வித்தியாசமா சாப்பிடணும். எப்படி?
சரிங்க.
ம்.
அது போண்டா தான் கிடைக்குது இல்ல, இல்லையா? இல்லாட்டினா இல்லை மிச்சர் அவளும் சாப்பிட்டு வேலை செய்யலாம்.
ம்.
நல்ல மிச்சர், நல்ல மிச்சர் 100 கிராம் மிச்சரும் 2 வாழைப்பழம் சாப்பிட்டு கடுமையா வேலை செய்யலாம். எத்தனை வேலை?
நல்லா வேலை செய்யலாங்க.
ம்.
ஐடியா பண்ணணும். தேவையில்லாம சோத்தை கட்டிட்டு திங்கக்கூடாது. அதே தான் இதுவுமே. அதாவது நமக்கு தேவை ஒரு போதை. இப்ப அப்ப இது ஒரு சாதாரண உணவு தான். இப்ப இது அப்படியே கட்டுப்படுத்திட்டு கடைசியில மிச்சர் அப்படியே போயிட்டே இருந்தோம்னா இதுவே உணவு பழக்கம் வந்துடும். இப்ப வந்து போண்டா பஜ்ஜி சாப்பிட்டு வேலை செய்யறானுங்களே இல்லையா? டீ காப்பி சாப்பிட்டு போண்டா சாப்பிட்றானுங்க.
ஆமாங்க, செய்யறாங்க.
ம்.
இது வந்து பலகாரமா சாப்பிடுறாங்க. ஆரோக்கியம் அது வந்து பொழுதுபோக்கா திங்க ஆரம்பிச்சுட்டானுங்க. என்னது?
ஆமாங்க, பொழுதுபோக்காங்க.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா,
உடல் உழைப்பு, உடலுக்கு உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்பு இருந்தா சாப்பிடலாம்.
அப்ப அந்த போதை எதுக்கு தெரியுமா சாப்பிடுறோம்?
ஆ.
அந்த போதை பொருளாகத்தான். உடல் உழைப்பு இருக்கிறப்ப போதை பொருள். இப்ப கூட இந்த சண்முகம் சொல்லிட்டு இருந்தாரு, அவருடைய காணொலி போட்டிருந்தேன் பாத்தீங்களா? அவரு அந்த வேலை நேரத்துல அந்த தூக்கம் வரப்ப தூங்கிடுறாரு இல்லையா?
ம்.
அதனால அதனால அந்த முதலாளி சத்தம் போட்டிருக்கிறான், ஐயா இந்த உடம்பு சுத்தம் வேலைக்கும் போயிட்டு நம்ம பாருங்க ஒரே நேரத்துல 4-5 வேலை, ஆஸ்பத்திரிக்கு போய் படுத்துறதுன்னா 2 மாசம் படுத்திருக்கணும். நம்ம வேலை கிடக்கூடாதுங்கிறக்க போறோம், வேலை கிடையும் கூடாது, சம்பளம் கிடைக்குது. அந்த நேரத்துல ஏதோ பிரச்சனை வந்திருக்குது ஒரு வாரம், அதனால ஆளுங்கள்ல வரல. ஆகையினால வீட்டுல ஏதோ ஏதோ பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன், ஐயோ உடம்பு தான் ஏன் முக்கியம், வீட்டுல என்ன தெரியும், உன்னை உரிச்சு எடுத்துருவாங்க உன்னைய.
நீ செத்தா என்ன சம்பளம்?
இந்த தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில்.
இதுதான் வந்து இது வந்து அப்படியே அப்பதான் சொன்னேன் நான் அவங்களுக்கு. அது மாதிரி யாருக்கே தெரியாதுல்ல பாவம். இப்ப வேலைக்கும் போய், இப்ப நம்மளது எப்படின்னா வேலைக்கும் போய்க்கணும், நோயும் நல்லாகணும், சம்பாதிக்கும் வேணும், கடுமையான எல்லாத்தையும் இதையும் பண்ணணும் பாருங்க. நான் அதனாலதான் அப்படியே சரி பேச ஒரு மாசம் ஓய்வு எடுக்கணும்னு கட்டளை போட்டிருந்தேன்னு வச்சு, இப்போ உங்களையில ஒரு மாசம் வீட்டு விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 45 நாள் எங்கேயும் போகாதுன்னு சொன்னா அப்படி போடலாம்ல.
ஆமாங்க.
மருத்துவர்கள் என்ன பண்றாங்க, 2 மாசம் இங்கதான் இருக்கணும் பெட் ரெஸ்ட் அந்த மாதிரி சொல்றது இல்லை நான். இனி அடுத்த தடவை வர்றப்ப மாமனா இப்படித்தான் 48 நாள் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிடணும். அப்பதானே வைத்தியம் கொண்டு அப்ப வாயை மூடிட்டு இருப்பாங்க. என்னது
சரிங்க.
இதெல்லாம் எனக்கு அனுபவம் தான் வருது. இப்ப வேலைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, வேலைக்கு போயிட்டாரு, என்ன சொன்னேன், நீ போறியா, நீ லட்டு உருண்டை சாப்பிட்டுக்கோ, அது பேரிச்சம்பழம் லட்டு சாப்பிடலாம். பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சிக்கிட்டு எடுத்துட்டு லட்டு போட்டு சாப்பிட்டு போ, அதே வேலையை பண்ணும், அதே வேலை பண்ணும். மயக்கம் கிறுகிறு சோறு வராது. இப்ப நான் காலையில இப்ப போயிட்டு காலையில போயிட்டு ஒரு 2 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வந்து குளிச்சுட்டு அதில் எலுமிச்சை பழத்தை போட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு பேசாம உட்காந்துட்டேன். இதுதான் விஷயமே. சரி, இப்ப நம்ம காலையில என்ன தொடங்குனா சொல்லுங்க, காலையில எது எது தொடங்குன சொல்லுங்க, அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
9ஆம் பக்கங்க. கிழக்கத்திய ஆராய்ச்சி முதல் பதிப்பின் ஆசிரியர் உரைங்க. 2வது 8ஆம் பக்கம் முடிச்சாச்சுங்க. 9ஆம் பக்கம் படிக்கிறோங்க.
சரி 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 சரி, இங்க பாருங்க. மேற்கத்திய மேற்படி குகைகள் சென்ற நூற்றாண்டில் கூட உபயோகத்தில் இருந்திருக்க கூடும். உள்ளே யோகி நுழைந்து காற்றிலே வாழ்ந்திருக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் இதை பத்தி சொல்றார். சுவாமி விவேகானந்தர் கூட காற்றில் வாழுகின்ற, இப்ப பாருங்க எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. வெங்கடேசனும் போய் ஆராய்ச்சி பண்றாரு, விவேகானந்தர் கூட காற்றில் வாழுகின்ற ஒரு யோகி ஆராய்ச்சி பண்றாரு. அப்ப ரெண்டு மேட்ச் ஆகுது. இப்படித்தான் கணிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் சுவாமி விவேகானந்தர் பார்த்து அவர் எங்க வாழ்க்கை வரலாறு அவரை படிக்கணும். அவர் வாழ்க்கை வரலாறு படிச்சு அந்த யாரை போய் சந்திக்கிறாரு? ஒரு காற்றில் வாழ்கின்ற யோகியை பாக்குறாரு. இவரும் என்ன பண்றாரு, இந்த குகை வரலாறு ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாரு. எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. இதெல்லாம் என்ன சாதாரண அறிவான்னு கேக்குறேன். இதெல்லாம் பேரறிவுங்க.
பேரறிவு தானுங்க.
விவேகானந்தர் எங்க போனாரு, என்ன பண்ணாரு, யாருக்கு தெரியும்? அந்த ஆராய்ச்சி பண்றாரு.
தெரியாது.
அந்த விவேகானந்தர் வாழ்க்கை வரலாறுல எங்கிட்ட இருக்கு. விவேக வாழ்க்கை வரலாறு ஒரு புத்தகம் எங்கேயோ வச்சிருந்தேன், நான் அப்புறமேல் காட்டுறேன் உங்களுக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த விவேகானந்தர் வாழ்க்கை வரலாறுல இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரு போய் காற்றில் வாழ்கின்ற ஒரு யோகியை போய் சந்திச்சிருக்காரு. அவர் பேர் பாபா ஹாரி பாபா. பாபானா காற்று, பாபா ஹாரினா காற்றை புசிப்பவன். இப்ப நீங்க நாம இந்த உணவு கட்டுப்பாட்டுக்கு வருகின்ற பொழுது நாம் எதுல வாழ்றோம்?
காற்றிலைங்க.
ம்.
காற்றுல தான் வாழ்றோம். இதே நீங்க வீட்டில் இருக்கிறனால யாருக்கும் தெரியல. இதே ஒரு கோயிலுக்கு வந்து வச்சுக்கோங்க, ஐயா ஆமா அவர் காத்துலயே வாழ்றாருன்னு அடிச்சு விட்டுருவாங்க, உடனே பரவிடுற எல்லாமே. இப்ப நானும் காத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், யாருக்கு தெரியும் காத்துலவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் ஒரு கோயில் உட்காந்துட்டு ஆகாரம் இல்லாமல் வாழுகிறேன்னு ஒரு போர்டு போட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு நாளைக்கு பார்த்து நூற்றுக்கணக்கான பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு எலுமிச்சை பழத்துக்கு 100 ரூபா வாங்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை கொடுத்து போட்டு 100 ரூபா வாங்கினா என்ன ஆகும் தெரியுமா? தீனா 1,00,000 ரூபாய் இனி எனக்கு வருமானம். ஒரே ஒண்ணு விளம்பரம், காற்றில் வாழுகின்ற யோகி அப்படின்னு அடிச்சு விட்டா போதும், எல்லாம் கூமட்டைக்கு பூரா வந்துடும்.
ம்.
அப்புறம் நான் அடிக்கிறதுல சந்தனம், நான் ஒண்ணு கடிச்சுனா எடுத்து எடுத்து குடிச்சிட்டு இருப்பாங்க. நான் ஒண்ணு கடிச்சுன்னு வச்சுங்க, எடுத்து எடுத்து குடிச்சுக்குவாங்க. அப்புறம் வெளிக்கு போனான்னு வச்சுக்கோங்க, தின்னு ஓட்டு வெளிக்கு அதை எடுத்து சந்தனத்தை எடுத்து பூசிக்குவாங்க, அவர் மணக்குதுன்றுவான். இப்படி எல்லாம் இந்த காற்று முண்டங்கள் பேசுவாங்க. ஏய்யா நோய் அப்படி பாத்தீங்கன்னா எல்லா யோகிகளும் நோயில தான் சேர்த்தாங்க. விவேகானந்தர் கூட கடுமையான சக்கரை நோய், அவருக்கு வந்து கடுமையான டிபி நோய், சயரோகம்,
சரி.
ம்.
சடி. அவர் மீன் திங்கிற ஆளு தான். என்னது மீன் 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 சோறு மீன், மவனை சோறு மீன் சாப்பிட்டா நீ போய் சேர வேண்டியதுதான்.
மீன் சாப்பிடுவாங்க.
அதாவது யோகத்தை ஆராய்ச்சி பண்றதுக்கு, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறது என்பது வேறு, ஆரோக்கியமா வச்சுக்கிறது என்பது ரெண்டு வேற.
ம்.
என்னது?
சரிங்க. பயன்படுத்தணுங்க. உடம்புல பயன்படுத்தி காட்டணுங்க.
ஆரோக்கியமா இருப்பது என்பது வேறு, நீ கடவுள் மார்க்கத்தை பத்தி பேசுறது வேறு என்பது பக்தி மார்க்கம் வேறு, இதெல்லாம் வேற. முதல்ல ஆரோக்கியமா இருக்க தெரியுமான்னு இருக்க தெரியும், அதுக்குதான் பதில். இது ஒரு பழைய நூல். இதான் முதல் முதல் அடிச்சு யாரு? இவரு அருள்செல்வம் மகாலிங்கம் அடிச்சு கொடுத்த புத்தகம் இதுதான்.
சரி, சரி.
இது வந்து விஜயா பதிப்பில் அடிச்சது பாருங்க, வித்தியாசம் தெரியுதா?
சரிங்க, சரி.
இது எப்ப அடிச்சது தெரியுங்களா? அப்ப இருந்து நான் வச்சிருக்கேன் இந்த புத்தகம். இதெல்லாம் 20 வருஷம் இந்த புத்தகம் வச்சிருக்கேன். இது 20 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு புத்தகம் பாருங்க எப்படி இருக்குது.
சரி, சரி. சரிங்க, சரிங்க. நீங்க ஐயாட்ட வாங்குனீங்களா? வெங்கடேசன் ஐயாட்ட வாங்குனீங்களா?
நான் தானே விற்பனையே பண்றது. அப்ப தலை பத்து பத்து ஊரெல்லாம் போய் சுத்துவேன்.
சரி, சரி. அந்த புக்குங்க. அந்த புக்குங்க. ஃபர்ஸ்ட் அடிச்ச புக்குங்க.
ஆமா, அப்பவே இடத்துக்கு ஊரெல்லாம் போய் விற்பேன். ஊரெல்லாம் விற்பேன். நட்டப்பட்டு என்னுடைய சொந்த காசு செலவு பண்ணிட்டு போய் விற்பேன். யாரும் புத்தகமே வாங்க மாட்டாங்க. யாரும்
வாங்க மாட்டோம்.
எங்கேயாவது இயற்கை விழா நடக்குது அங்க போவேன். அதுக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு போய் 2 புத்தகம் வித்துட்டு வருவேன். கடைசி கழிச்சு பார்த்து 800 நட்டம். 200 ரூபாய்க்கு புத்தகம் விற்பேன், 800 நட்டமா இருக்கு. இப்படி எல்லாம் நட்டப்பட்டு தான் இப்படித்தான் பண்ணேன். புரியுதுங்களா?
அதனுடைய பலன் இனிமேல் எடுக்கலாங்க ஐயா. உழைப்புக்கு பலன் எடுக்கலாங்க.
அதுதான் என் பொண்ணு அநேகமா, என் பொண்ணு இன்னும் அநேகமா ஒரு 15 நாள்ல 20 நாள்ல கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறப்ப பேசினேன். இப்ப அநேகமா அது சென்னையா திருச்சியா அவங்க போனா வேலை வாங்கிடலாம். அதுக்குள்ள ஒரு 2-3 விஞ்ஞானிகளை பிடிக்கணும், ப்ரொஃபஸரை பிடிக்கணும், இதெல்லாம் வெளியே வரணும், இதெல்லாம் வெளியே வரணும். நான் இந்த எப்படியாவது ஐடிஐல நிரூபிக்கணும்.
ஒண்ணு என் பொண்ணை வச்சு அங்க பண்ணணும், அல்லது ஸ்வீடன்ல பண்ணணும். எனக்கு ஸ்வீடன் இவங்க போயிட்டாங்கன்னா ஸ்வீடன்ல பிடிச்சிடலாம். அங்க வலுவா எனக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப என் பொண்ணு தான் வலு. அதை விட்டு இன்னொருத்தர் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் பழனிவேலும் பேசிட்டு இருக்காரு. பழனிவேல் இதெல்லாம் வந்து 4 பேர் சேர்ந்து அந்த கருவிகளை கண்டுபிடிச்சி வரணும். ஹைட்ரஜன் இப்படிலாம் நிறைய இருக்கு. வெங்கடேசன் பண்ணது இன்னும் பண்ணி வேணும். நான் வந்து இப்பதான் கிளம்பியிருக்கேன். ஆக இதெல்லாம் வந்து பொருளாதாரம் வேணும், சாதாரண விஷயம் இல்லை. வெளிநாடு அனுப்பணும்னா 50, 30, 35 லட்ச ரூபா வேணும்.
ம்.
நம்ம நாட்டு பணமும் அவன் நாட்டு பணம் சமம் இல்லை. அவன் நம்மளை விட 120 மடங்கு அதிகம் அவனது.
ஆமா.
120 மடங்கு அதிகம். எங்க போறது? ஆக போயிட்டாங்கன்னு வச்சுக்கங்க, அதுக்கப்புறம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நாம அங்க வெளிநாட்டுலாம் பாத்தீங்கன்னா அடிச்சு இந்தியர்கள் யாரும் வரக்கூடாதுங்கிறானுங்க. எல்லா நாட்டிலையும் இந்தியர்களுக்கு எதுக்காக இந்தியர்கள் யாரும் வரக்கூடாதுங்கிறானுங்க. என்னது?
ம்.
எல்லா நாட்டிலையும் இங்கிலாந்துலயும் இந்த அடிச்சு துரத்துறானுங்க, இந்தியர்கள் வராதேங்கிறான். அமெரிக்கால இந்தியர்கள் வராதேங்கிறான். ஆஸ்திரேலியால வரக்கூடாதுங்கிறான். பாருங்க,
இந்த நிலை மாறுங்க ஐயா.
ம்.
இந்த நிலை மாறுங்க.
நினைச்சிட்டா அங்க போய் சம்பாதிக்கலாம், அமெரிக்காவுக்கு போயிடலாம், இங்கிலாந்து அமெரிக்கா மாப்பிள்ள இங்கிலாந்து மாப்பிள்ளை செருப்படி தான் இனிமேல் உங்களுக்கு. என்னது? இங்கிலாந்து மாப்பிள்ள அமெரிக்கா மாப்பிள்ள ஒரு மயிரும் வேலைக்காக போய் பெஞ்சு தான் உடைச்சிட்டு இருக்கானுங்க அங்க எல்லாருமே. மானம் கெட்ட பொழப்பு. என்னது?
ம்.
நீங்க இன்ஜினியரா போலாம், வேற மாதிரி டெக்னிக்கல், அதே டெக்னிக்கலா போனீங்கன்னா பரவாயில்ல. வேலைக்குன்னு போனீங்கன்னா மானம் மரியாதை எல்லாம் போச்சு. பிச்சை தான் எடுக்க நாங்க போய். என்னது பிச்சை கேட்டா அமெரிக்கால போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கணும்.
ம்.
கேவலம், ரொம்ப ரொம்ப கேவலம். அதனால அறிவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். சும்மா இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு ஐஐடியும் குறைச்சிருவான். இப்ப ஐஐடியில தான் வந்து 50,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கானுங்க. வெளிநாடு போனா சம்பாதிக்க முடியாது. என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இங்க வேலை செய்யறாங்க. வெளிநாட்டுக்காரனுக்கு இங்க இருந்து வேலை செய்யறானுங்க. கேட்டா எப்படி 50,000 கொடுத்துட்றாங்க.
ம்.
50,000ங்கிறது $500. கேவலம் அது. இப்ப நிறைய பேர் என் வீட்டை சுத்தி பாத்தீங்கன்னா எவன
தூக்கம் கண் முழிச்சு விடிய விடிய செய்யறாங்க, வேலை பாக்குறாங்க.
அது 50,000 கிடைக்குது இல்ல, அப்புறம் என்ன? ராத்திரி 8 மணிக்கு மேல, ராத்திரி 8 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் சேரும் தின்னு போட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். வெறும் $500, வெறும் $500. $500 50,000 ஆகுது இல்ல?
ஆமாங்க.
ஆ.
இன்னைக்கு 50,000 எங்க சம்பாதிக்க, இந்தியால எங்க சம்பாதிக்க போற, எவன் தர போறான்? அதனால அந்த பாருங்க நம்மளுடைய உழைப்பு, அப்ப அந்த சமம் இல்லை பாருங்க. நம்ம நாட்டில் உழைப்பும் அவன் நாட்டோட சமம் இல்லை. அதே அமெரிக்கா போனீங்கன்னு வச்சுங்க, $4,000 கொடுப்பான். $4,000 அங்க செலவாயிரும். கணக்கு போட்ட 4 லட்சம் அங்க ஒண்ணு தேரவே தேராது. $4,000 புடுங்கிடுவானுங்க.
காஸ்ட் ஆஃப் லிவிங் கூடுதலு.
பயங்கரமா இருக்கு. வண்டி ஓரமா நிறுத்தினா $100,
ம்.
எங்க மாத்தி நிறுத்திட்டீங்கன்னா $200, வேகமா போனீங்கன்னா $200, முடிஞ்சு போச்சு.
ம்.
ஒண்ணும் பண்ண முடியாது. வீடு பாத்தீங்கன்னா வீடே $1,200 வந்துடும். 2000 வீடு வாடகை $2,000 வந்துடும்.
மொத்தம் $4000 மேல சம்பாதிக்க முடியாது. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கிடையாது. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் 50 ரூபா $50 தருவான். அது ரொம்ப கஷ்டம். பெரிய ஆளுகளுக்கு தான் அந்த மாதிரி. அங்க ரெண்டாவது யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. 7 மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. 8 மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. இவன் போயிட்டா மாங்க மாங்கன்னு பன்னிக்குட்டி மாதிரி வேலை செய்வான். சரி, ஆக முடிச்சுக்கலாம். ஆக பவகாரி பாபா காற்றை பூசிப்பவர் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப வெங்கடேசன் வந்து காற்றை பூசிக்கின்ற மனிதனை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு. விவேகானந்தரும் பவகாரி பாபாவை பத்தி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார். அப்ப காற்றில் வாழுகின்ற மனிதன் உறுதின்னு கண்டுபிடிக்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. அதனாலதான் சொல்றேன். அதனாலதான் வந்து இது கடுமையானது. இப்ப காலையில அவர் சண்முகம் சொல்லும் போது இதெல்லாம் குடும்பத்துல பிரச்சனை வரும். குடும்பத்துக்கு ஒண்ணும் தெரியாது. குடும்பம் என்பது உன் உயிரே போனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருந்து பணம் தான் பொம்பளை எதிர்பார்ப்பாள தவிர நீ செத்தாலும் கவலையில சொத்து எழுதி வச்சுட்டு வைம்பாவா. நீ செத்து போனையா சொத்து எழுதி வச்சுட்டு போம்பா. இப்ப புரியுதா?
ஆமாங்க, ஆமாங்க.
இதுதான் பரிணாமம். அப்ப நான் சொன்னேன், நீ எப்படி உணவு கட்டுப்பாட்டுல இருக்கிற உன் வீட்டுக்காரையும் இருக்கணும். இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆடம்பரம் பண்ண அழிச்சு போயிருவீங்க. அப்புறம் வேணா சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டா மறுபடியும் நோய் வரத்தான் செய்ய, சாவுதான் வரும்ட்டு நான். இதை விட்டா வேற வழியே கிடையாது. நீங்க கூட சாப்பிட்டுட்டு வேலை செய்யலாம், ஆனா உடம்பு கெட்டு போயிரு, நோய் வந்து சாக வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. இப்ப இவர் வந்து வேலை இல்லை, அதனால பேசாம உட்காந்துருக்காரு. அவர் வீட்டோட வேலை, அவர் ஏதோ சின்ன வேலை பண்ணிட்டு அந்த மூளைக்கு வேலை தான் கொடுக்குறாரு. உடம்புக்கு வேலை இல்லை. உடம்புக்கு வேலை கொடுக்குற முட்டாள். உடம்புக்கு வேலை கொடுக்குறவன்
முட்டாளுங்க.
அறிவுக்கு வேலை கொடுக்கணுங்க ஐயா. அதுக்கு தான் மானாவாரி பண்ணுங்க. இந்த காய்கறியில தூக்கி எறிஞ்சிருங்க. காய்கறி கீய்கறி இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மரங்கீரை வச்சுட்டு முருங்கை செடி வச்சுட்டு பேசாம போயிருங்க. என்னது
சரிங்க, சரிங்க.
உடல் உழைப்பு பண்ணீங்கன்னா வீணா போயிருங்க,
சரிங்க.
உடம்பு கெட்டு போயிடும். பேசாம முருங்கை மரத்தை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு போயிருங்க. முருங்கை மரம், கருவேப்பிலை மரம் வச்சுட்டு மர வேலை பணம் சம்பா. உங்க குழந்தை 16 வயசு 17 வயசு தாண்டிட்டாவே நீங்க உடல் உழைப்பு பண்ணக்கூடாது.
சரிங்க.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? 2 குழந்தைங்களா? ஒன்னா 2?
2 பேருங்க. 2 பசங்களுங்க. எல்லாம் ஆளாயிட்டாங்கங்க ஐயா.
ஏ, திருமணம் ஆயிட்டாங்களா?
இல்ல இல்லைங்க. இன்னும் திருமணம் பண்ணலைங்க. 27 வயசு ஆச்சுங்க. நாங்க 2 பேரும் வந்தோமில்லங்க உங்கள பாக்கறக்குங்க. 27ங்க பெரியவனுக்குங்க.
ஆமா.
சின்னவனுக்கு 22ங்க ஐயா. ஆடிட்டருக்கு படிக்கிறானுங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறானுங்க. நான் குறைச்சுக்கிறேனுங்க வேலைய.
அறிவியல உடம்பு கெட்டு போனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த கலையை சொல்லி கொடுத்துருங்க. இதை இப்படிதான் நோய் வந்து இப்படிதான் பண்ணிக்கணும், இல்லாட்டா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆளை கொண்டு போடுவாங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த அம்மாவுக்கு அந்த கன்னத்தில் இருந்த கருப்பெல்லாம் குறையுது சார்.
அதனால கண்டுபிடிக்கிறீங்க.
கொஞ்சம் குறை.
ஆமா, இந்த கருப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு.
நேரம் மாறிட்டு பாருங்க, நேரம் மாறுது பாருங்க. இந்த இடத்துல நேரம் மாறுது பாருங்க.
இல்ல இல்ல, இந்த கருப்பு இதை பார்த்தேன், இன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த அம்மாவுக்கு அந்த கருப்பு உடைஞ்சிருக்கு. ம்.
எல்லாரும் அவரும் சொல்லிட்டாரு. இன்னொருத்தர் யாரோ அவர் பேர் என்ன, அவரு சுந்தரம் கண்டுபிடிச்சாரு, நேரம் மாறுது.
10 நாள் வித்தியாசம் ஆகுதுங்க.
நேரம் நேரம் குறையுது.
10 நாள்ல.
அந்த கருப்பு மாறுது.
இப்ப இந்த கண்ண இது எல்லா பெண்களுக்கு இருக்குதுங்க.
ம்.
நான் பார்த்திருக்கேன், 100க்கு 90 பெண்கள் பூரா அந்த பூரா சாதாரண அந்த கர்ப்பப்பை கெட்டு போகுது, இறப்பை கெட்டு போகுது, அந்த இறப்பை பெரிய பெருங்குடலுக்கு பெருங்குடல் நாத்தான்
பெருங்குடல்.
ம்ஹ்ம்.
கக்குஸ் தான் பீ தான் அங்க இருக்கு. அதாவது சோத்து பீ, அதுக்கு பேர். காய் பீ ஒண்ணும் பண்ணாது. காய் பீயா மாறாது, காய் பீயா மாறாது, அது சளி இழுத்துட்டு வரும். சோறு தான் பீயா மாறுங்கிறது சரி யாருக்கும் தெரியல இந்த காட்டு மிராண்டி.
ம்.
சரி இருக்கட்டும். இப்ப மழை பெய்யுது எங்க ஊர்ல, இப்ப மழை பெய்ய ஆரம்பிக்குது. தூரு தூருது, பெய்ட் பெய்ட் பெய்ட். சரி, அவர் உயிர் வாழ்கிறாரா இல்லையான்னு யாருக்கு? இந்த பவகாரி பாபா அந்த கங்கை கரையில இருப்பாரு, குழி வெட்டி உள்ள போயிடுவாராமா. அவரு உயிர் வாழ்வாரா இல்லையா மக்களுக்கு தெரியாது. எல்லாரும் வந்து உணவு கொடுப்பாங்களாம். அவர் உணவை வாங்கி வச்சுட்டு நாய் காக்காய்க்கு போட்டுருவாராமா. ஏன்னா இங்க பசி தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. உள்ள அப்படியே இருந்திருப்பாரு. அப்ப உள்ள போனாருன்னு 10 நாள் ஆகி மேல வருவாராம். இப்படி எல்லாம் அதிசயம். ஆக நாம இதேதான் காற்றில் வாழ்கிறோம், அவ்வளவுதான். நம்ம வீட்டுல இருக்கிறனால யாருக்கு இது அதிசயமே தெரியாது. வீட்டுல இருக்கிறனால
தெரியாது.
இப்ப புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் மேஜிக், யாருக்குமே தெரியாம நம்ம ஆரோக்கியத்தை பண்ணிக்கிறோம். இதுதான் எல்லாத்தோடையும் கலந்துருக்கிறோம், தனியா போகவும் இல்லை, எல்லாத்தோடையும் கலந்துருக்கிற ஆரோக்கியம் வந்துருது. இதுதான் ரகசியம். இதுதான் வந்து உள்ளேயே இருந்துட்டு தனியா இருக்கிறது. எல்லா பன்னிக்குட்டி, அதாவது உப்பு கல்லுக்கு நடுவுல வைரக்கல், பன்னிக்குட்டிக்கு நடுவுல ஒரு மான்குட்டி, அந்த மாதிரி நாம சரியா முடிச்சுக்கிறேன். ஆக அவர் உயிர் வாழ்கிறாரா இல்லை என்பது தெரியாது. மேற்படி 3 ஆதாரங்களும் சென்ற நூற்றாண்டில் நடந்தவை. யோகிகள் காற்றிலே வாழ்ந்திருக்க வேண்டும். அதனால கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிவல தெல்லிதன் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீருடைய பாலூன் குறுகின் வகை திருந்து என்று ஒரு பழைய பாடல். நாம் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாடல் கூறுகிறது. வாசகர் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன் என்பது. அதற்கு பதில் பின்வருமாறு. இதை பத்தி மறுபடியும் 4 மணிக்கு பேசலாம், சரியா? அல்லது இரவு 8 மணிக்கு பேசலாம்.
சரி.
சரி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.